பாரத தேசத்தில் பிறந்த அனைவருக்கும் ராமாயணத்தின் ஒரு பகுதியாவது கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் இது கதையல்ல, வாழ்க்கை தத்துவம். ராமாயணம் நம் நாட்டின் பழம்பெரும் சொத்தாகும். நான்கு யுகங்களில் திரேதா யுகத்தில் ராமவதாரம் நடந்தது. ராமாயண சரித்திரம் நடந்ததற்கான அறிவியல் சான்றுகள் பல இடங்களில் உள்ளன. அதில் ஒன்றுதான் ராமேஸ்வரம். திருடராக இருந்த வால்மீகி திருந்தி தனது வாழ்க்கை பாதையை மாற்றி ராமாயணத்தை எழுதினார். அதை கம்பர் தமிழில் மொழிபெயர்த்து ராமவதாரம் என பெயர் சூட்டினார். ஆசை ஒருவனுக்கு வரும்போது அது மானம், அவமானம் என்று எதையும் பார்க்காது. மண், பெண், பொன்னை விட கொடியது புகழாசை. இவை அனைத்தையும் துறந்தவர்தான் ராமர். அவரின் நாமத்தை கூறுவது மறுபிறவி இல்லாத மோட்ச நிலைக்கு அழைத்து செல்லும். ராமபிரானின் வாழ்க்கை தத்துவமாக ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் என்பதை உணர்த்துகிறது. அதாவது ஒரு சொல் என்றால் சொன்ன சொல் தவறாதவன். ஒரு வில் என்றால் எந்த ஒரு இலக்கிற்காகவும் ஒரு முறை மட்டுமே அம்பு எய்தப்படும் வில் என்றும், ஒரு இல் என்பது ஒரேயொரு இல்லறம், அதாவது ஒரேயொரு மனையாளி என்பதை குறிக்கின்றது. ஏக பத்தினி விரதனாகிய ராமரின் வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள் நடந்தாலும் அறநெறி தவறாது தன் ஒழுக்கத்திலிருந்து மாறாது இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. பூலோகவாசிகளுக்காக அந்த தெய்வமே இறங்கி வந்து வாழ்க்கையின் பாதையை காட்டியிருக்கிறது. இனிவரும் பதிவில் ராமரின் வாழ்க்கை பாதையை நாமும் பின்தொடர்வோமஹா.